அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லில் இஸ்லாம் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் முஸ்தஃபா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹலகல் இன்சான வ அல்லமஹுல் பயான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் அர்-ரஹ்மானு அல்லமல் குர்ஆன் வ ஹலகல் இன்சான வ அல்லமஹுல் பயான். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தீனு அன்-நசீஹா. அல்லாஹ்வின் கிருபை கருணை அல்லாஹ் தஆலா நம்மை ஒரு இறை நேசருடைய நினைவு தின விழாவிலே அவர்களை பற்றி பேச கேட்கும் வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்தானே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திக்ருல் அன்பியாயி இபாதத்துன் வ திக்ருல் அவுலியாயி கஃபாரத்துன் பித்துனூப். நபிமார்களை பற்றி பேசுவது இபாதத், வணக்க வழிபாடுகள். வலிமார்களை பற்றி பேசுவது நம்முடைய பாவத்திற்கு பரிகாரம் என்று சொன்னார்கள். நாம் இப்போது பாவ பரிகாரம் தேடிக்கொண்டே இருக்கிறோம். அன்பர்களே, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு பேரு உபகாரம் செய்தான். அது நல்லடியாருடைய சொஹபத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கினான். இன்னும் இந்த முஹல்லாவிலே ஒரு எழுச்சி இருக்கிறது, தீனுடைய ஆர்வம் இருக்கிறது என்று சொன்னால் அன்பர்களே, அதற்கு காரணம் நமக்கு முன்னோர்கள் முன்னாடி இருந்தவர்கள் கட்டமைத்த அந்த தீனுடைய கட்டமைப்பு தான் அல்லாஹு தாலா நம்மை இன்னும் தீனிலே இருக்க வைத்திருக்கிறான். நம் பிள்ளைகளையும் நாம் தீனிலே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இந்த முஹல்லாவிலே இருந்த ஒருத்தர், தண்ணீர் பஞ்சம் வந்துச்சு ஒரு நேரம். அது இங்கே உள்ளவங்க எல்லாமே வீடை விற்றுட்டு வெளியில் போய் பாலவாக்கம், அதே மாதிரி பல்லாவரம்லாம் போனாங்க. எங்கள் முஹல்லாவில் உள்ளவர் தான், பக்கத்து வீடு தான். அவங்க வந்து இங்கே உள்ள இடத்த வந்து வாடகை விட்டுட்டு அவங்க அங்கே போயிட்டாங்க, பல்லாவரம் போயிட்டாங்க. மூணு வருஷத்துக்கு பிறகு திரும்ப ரெண்டாவது இதே முஹல்லாவுக்கு வந்துட்டாங்க. மூணு வருஷம் தான் வெளியில் இருந்தாங்க. மூணு வருஷத்துக்கு பிறகு திரும்ப இந்த முஹல்லாவுக்கே வந்துட்டாங்க. அப்போ அவர் சொன்ன செய்தி என்னன்னா, அவர் அல்லாஹ் மன்னரை அவங்க மன்னரைக்கு போயிட்டாங்க. அல்லாஹ் அவருடைய கபரை சுவன பூங்காவாக்குவாங்க, அவருடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர் சொன்ன செய்தி என்னன்னா, என்னங்க போனீங்க, தண்ணி இல்லைன்னு போனீங்களே, திரும்ப ரெண்டாவது வந்துட்டீங்களே இங்கேன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன செய்தி, என் பிள்ளைகளுடைய நான் வந்து தண்ணி பஞ்சத்தினால தண்ணீருடைய பிரச்சனை இருக்கே, நம்ம தூரமாக போனால் இந்த பிரச்சனை இருக்காது, தண்ணி தூக்கிட்டு வரணும், கஷ்டப்படுறாங்க பிள்ளைங்கள்லாம் அப்படின்னு தான் நான் போனேன். ஆனால் போன பிறகுதான் எனக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இழந்து விட்டேன் என்பதை எனக்கு தெரிஞ்சிச்சு. என் பிள்ளைகளுடைய ஹேபிட் எல்லாம் மாறிடுச்சுன்னாரு.
பிள்ளைகளுடைய குணாதிசயங்கள் மாறிவிட்டது. அவர்கள் பொறுக்கிகளை போல ஆயிட்டாங்க. பொறுக்கிகளோடு சொஹபத்தில் இருந்தார்கள். நானும் எவ்வளவோ அவர்களை தீன்ல கொண்டு வரணும்னு முயற்சி செஞ்சேன், முடியவே இல்லை. தோர்த்து நான் திரும்ப அங்க வந்துட்டேன்டாங்க. தொழுகை போச்சு, பள்ளிவாசலுடைய தொடர்பு போச்சு, ஜிகரு போச்சு, எதுவுமே இல்லை. பிள்ளைங்களுடைய தீனுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வாழ்க்கை நான் இங்கிருந்து போனதுனால ஏற்பட்டது. அது சொல்லிட்டு சொன்னார், இஸ்மாயில் சாச்சாவுடைய அந்த சொஹபத்து தான் என் பிள்ளைங்களை இவ்வளோ நாளாக கட்டுப்பாடாக வச்சிருந்துச்சின்னு நான் நினச்சேன், இப்போதான் தெரியுது, அதனால திரும்ப வந்துட்டேன்னு. அன்பர்ல மூணு வருஷம் கேப் விட்டவுடனே அவருடைய நிலையே மாறி விடுகிறது. அதுதான் சொல்லுவாங்க, அஸ்ஸஹபத்து முஅத்திரத்துன் வலவுக்கான சானாங்க முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் நல்லவர் என்று, நிச்சயமாக இல்லை. நாம் எவ்வளவு மோசமானவன் என்று நீங்கள் மோசமானவருடைய சொஹபத்தில் இருந்தால் தெரியும். அதனால தான் அது சாதாரணமான விஷயம் அல்ல. நல்லடியாருடைய சொஹபத்தில் இருப்பதன் காரணமாக நாம் நல்லவரை போல காட்சி அளிக்கின்றோம். ஏன்னா நமக்குள்ளும் ஷைத்தான் இருக்கிறான், நஃப்ஸ் இருக்குது. காந்தி அவர் அகிம்சையை விரும்பக்கூடியவர். அவர் ஒரு நாள் ஜெயிலில் இருந்தபோது ஜெயிலில் இருந்தார். அன்னைக்கு கனவுல அன்னைக்கு வந்து கனவுல தன் தாயை கொலை செய்வதை போல கனவு கண்டார். உடனே என்னடா இது, அகிம்சையை விரும்பக்கூடியவர், எவர் அடித்தாலும் சரி வாங்கிக்கணும், அந்த மாதிரி ஆள் அவர். அவருக்கு எப்படி இப்படி ஒரு கனவு வந்துச்சு? அவர் கேட்டார், எனக்கு நேற்று சமைத்து கொடுத்தவர் யாருன்னு கேட்டார். எப்பவும் சமைக்கிறவர் அவர் இன்னைக்கு இல்லை, லீவில் போயிட்டாரு, அதனால் ஒரு கைதி தான் சமைத்து கொடுத்தார். அந்த கைதி என்ன பிரச்சனையினால வந்தான்னா ஜெயிலில் அவன் தாயை கொலை செஞ்சுட்டு வந்தான். பாருங்க, ஒரே ஒரு நாள் தன் தாயை கொலை செய்தவன் சமைத்து கொடுத்த அந்த சமையலை சாப்பிட்டதன் காரணமாக இப்படி ஒரு விளைவு என்று சொன்னால், அதனால தான் சொல்லுவாங்க நல்லடியாருடைய சொஹபத் எப்படிப்பட்டது. அதான் எனக்கு முன்னாடி பேசுறவங்க சொல்லுவாங்க, ஒரு ஆலிமோடு நீங்கள் இரண்டு எட்டு நடந்தால் போதும், அவரோடு இரண்டு கவலம் சாப்பிட்டால் போதும். பெருமானார் சொல்றாங்க, இரண்டு பேச்சு பேசினா போதும், உங்களுக்கு அல்லாஹ் ரெண்டு சொர்க்கத்தை கொடுக்கிறான்னாங்க. காரணம் அந்த ஆலிமுடைய சொஹபத், ஹக்கான ஆலிம், இறைவனுக்காக வாழக்கூடிய ஆலிமுடைய சொஹபத் உங்களை மாற்றும். நான் அப்படிப்பட்ட ஆலிமுக்கே இப்படிப்பட்ட நிலை என்றால் வலியுல்லா. அன்பர்களே, அவர்கள் நான் ஆரம்பத்தில் மதரசாவுக்கு போன ஆரம்பத்தில் ஒரு ஜுப்பா தான் இருந்துச்சு, இனிமே தான் தைக்கணும். லீவில் வந்தவொடனே சட்டையை போட்டு வந்துட்டேன். சாச்சா உடனே ஒரு மணி நேரம் பயான் செஞ்சான். கூப்பிட்டு, என்னப்பா நீ நீயுமா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு மணி நேரம் பயான். என்ன பயான்னா, எப்படி நீ சட்டை போட்டேன்னு. நான் அந்த ஆலிம் என்ற ஒரு இதுக்கு போயிட்டா அதுக்கு பிறகு நீ சூரத்தை மாற்றவே கூடாதுப்பான்னாங்க. திரும்ப இந்த எண்ணெய் கூட உனக்கு வரக்கூடாது அப்படின்னு முதல்ல போய் கழட்டிட்டு வாண்டாங்க. கழட்டிட்டு வந்த பிறகுதான், ஜிப்பா போட்டு வந்த பிறகுதான் பயானே ஆரம்பம். முதல்ல போய் சட்டையை மாத்திட்டு வாண்டாங்க. சட்டையை மாட்டி ஜிப்பா போட்டு வந்த பிறகு பயான் பண்ணாங்க ஒரு மணி நேரம். சொஹபத், அதாவது அவர்கள் சூரத்தை மாற்றக்கூடாது. அல்லாஹ்வுடைய ஃபசில் அன்னைக்கு பேசி கேட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு இன்ன வரைக்கும் சட்டை போடல. ஹைர், அல்லாஹ் ஃபசில் செய்ய வேண்டும், இனியும் அவன் தான் பாதுகாக்க வேண்டும். என் ஷேகும் சொல்லுவாங்க, உன் சூரத்தை இனி அலங்கரி, அல்லாஹ் உன் சீரத்தை அலங்கரிப்பான்னாங்க. ஏன்னா யூனிஃபார்ம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இஸ்லாமிய யூனிஃபார்ம் இது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு யூனிஃபார்ம் இருக்குது. போலீஸ்க்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்குது, மிலிட்ரிக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்குது, அப்புறமா ஷிப்பில் கப்பலில் போகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம். ஒவ்வொரு துறைக்கும் ஒரு யூனிஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி இஸ்லாமியனுடைய யூனிஃபார்ம் என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடை தான் நம்முடைய ஆடையாக இருக்கணும். பெருமானாருடைய ஆடை இப்போ எல்லாமே வந்துடுச்சு, வாட்ஸ்அப்ல எல்லாம் போடுறாங்க. அபா தாங்க முகமது ரசூலுல்லாஹ் அதிகமாக போட்டிருந்தார்கள். ஃபுல் ஆடை ஃபுல்லாக மறைச்சிருக்கும். சாச்சா சொல்லுவாங்க, அதாவது சட்டை போடக்கூடாதுமாங்க. என் ஷேகும் சொன்னாங்க, நீ சஜிதா செய்யும் போது நீ சிறிய ஆடை போட்டிருந்தால் நீ போட்டிருக்கக்கூடிய ஆடையின் அப்படியே பின்னாடி தெரியுது. அவருடைய சிந்தனை எங்க போகும்? உங்க பின்னாடி தொழுகிறார் ஒருத்தர், உங்க ஆடை ஃபுல்லா பின்னாடி மறைக்கல, அவர் சஜிதாவில் இருக்கிறார், நீங்க ருக்குல இருக்கு, நீங்க நிலையில இருக்கிறீங்க, அவருடைய பா பார்வை பட்டுச்சுன்னா உங்க சிந்தனை எங்க போகும்னு கேட்டாங்க. அப்ப ஆடை எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய மானத்தை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படியே படம் போட்டு காமிக்கிற மாதிரி இருந்தா அது ஆடை அல்ல, நெருக்கமாக போடக்கூடிய ஆடை. ஹைர் என்பதில் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதனால தான் சொல்லுவாங்க, ஆடைக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறது. ஆடைக்கு இஸ்லாத்திலே மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. அதான் தான் அல்லாஹு தாலா ஆடையை பத்தி சொல்றான். முன்ன லிபாசுல்லக்கும் வான்தும் லிபாசுல்லஹுன்னா, கணவனுக்கு மனைவி ஆடை, மனைவிக்கு கணவன் ஆடை என்று சொன்னான். ஆடையை கொண்டுதான் அடையாளப்படுத்தப்படும் ஒருவரை, அவருடைய கண்ணியத்தை அடையாளப்படுத்துவது நம்முடைய ஆடையாக இருக்கிறது. அதனால் அன்பர்களே, ஆடை விஷயத்தை சாச்சா அன்னைக்கு சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. அவங்க ஒரு மணி நேரம் பேசுனாங்க. யோசிச்சு பாருங்க, சில விஷயங்கள் இன்று நாம வந்து இவ்வளவு பேர் ஆலிம்களாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அவருடைய உழைப்பை தவிர வேற ஒன்றும் இல்லை. அதாவது ஏதாவது ஒரு காரணத்தினால வீட்டில் ஒரு சிரமம் கஷ்டம்ன்றதுக்காக வேண்டி பிள்ளைங்க ஓதாம வந்துடுவாங்க. பரவாயில்லடா நீ வேலைக்கு போடான்னுவாங்க. அவர்கள் வீட்டுக்கு போய் மெனக்கெட்டு உட்கார்ந்து அவருடைய தாய் தந்தையரை கன்வின்ஸ் பண்ணி, நீங்க இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டா உங்க புள்ள ஓதி முடிச்சு வந்துட்டா நீங்க ஆலிம் ஆயிட்டா அவர் எழுபது பேருக்கு சிபாரிசு செய்வார். அவங்க உபதேசத்தை கேட்டு எத்தனோ பேர் திரும்ப அனுப்புனாங்க.
தன்னுடைய பிள்ளைகளை டிஸ்கனெக்ட் பண்ணவர்கள் எத்தனையோ பேருடைய வீட்டில் போய் நீங்க எப்படிப்பட்ட தீன தீனுடைய கல்வியை நீங்க உதறிட்டீங்கன்னு சொன்னா துனியாவுடைய கல்வி கிடைத்தாலும் அவன் உருப்பட மாட்டான்னாங்க சர்க்கார் சாச்சா. அவனுடைய பேச்சை கேட்டு பயந்து போய் திரும்ப அனுப்பிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆலிம்களாக இருக்கிறாங்க அன்பர்களே. அல்லாஹ் ஃபசில் செய்யணும். அந்த மாதிரி சாச்சா வந்து காஷிஃபுல்லா மதரசால தான் அதிகமாக அவர்கள் சஜஷன் பண்ணது. ஏன்னா தக்குவா ரொம்ப முக்கியமானது, ஷரியத்துடைய மதரசா இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் மற்ற மதரசாக்கள் தரீக்கத்துடைய மதரசாக்கள் அப்போ இல்லை. அப்போது வந்து காஷிஃபுல்லா தான் பக்கத்தில் பூந்தமல்லியில் இருக்க மதரசாக்கள் சஜஷன் பண்ணுவாங்க. நிறைய பேர் அங்கே ஓதுனவர்கள் இருக்கிறாங்க. சத்தார் அப்துல்லா அங்கே ஓதுனவர் தான், எனக்கு பின்னாடி ஓதுன, நானும் அங்கே தான் அஞ்சு வருஷம் ஓதுனேன். அங்கே ஹிதாயத்துல்லா ஹசரத்துன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. கொள்கை வேறு தான், நாம தரீக்கத்து, அவங்க வந்து தப்லீக், கொள்கை வேறு தான். ஆனால் இங்கிருந்து சாச்சாவுடைய மாணவர்கள் போனாங்க பார்த்தீங்களா, மண்ணடி காஷிபுல்லாவுடைய பிரான்ச் இருந்துச்சு, அங்கேயே ஓதி இருக்கிறாங்க. மாஸ்காஞ்சாவடியிலையும் ஓதி இருக்கிறாங்க, காஷிபுல்லா ஹெட் ஆஃபீஸ்லையும் ஓதி இருக்கிறாங்க. அப்போ ஓதக்கூடிய அவர்களுடைய அந்த மாணவர்களுடைய ஒழுக்கத்தை பார்த்து நீங்களாம் யாருப்பா, யாருடைய உங்களுடைய உஸ்தாது யாருன்னு கேட்டு அவர் பார்க்க வந்தாங்க. ஹிதாயத்துல்லா ஹசரத்து இஸ்மாயில் சாச்சாவை பார்க்க வந்தாங்க. ஒரு ஆலிம் அவர்கள், சாச்சா ஆலிம் இல்லை, ஆனா ஆலிம்கள் கூட எத்தனோ மத மதர்சாக்களிலே மக்தபுகளிலே ஓதி கொடுக்குறாங்க ஆலிம்கள். அவர்கள் தர்பியத் செய்து அனுப்பிய பிள்ளைகள் கூட அப்படி இல்லை. ஆனால் நீங்க கிருஷ்ணாம்பேட்டையிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் மட்டும் தனியாக தெரிகிறார்கள். எல்லா மாணவர்கள் மத்தியிலும் இவர்கள் மட்டும் தனியாக இருக்கிறாங்க. அவருடைய மரியாதையே தனியாக இருக்கிறது. உஸ்தாத்மார்களை மதிக்கக்கூடிய விஷயத்திலே, ஷரியத்தை பேணும் விஷயத்தில் அவர்கள் மாற்றமாக இருக்கிறார்கள். அப்படி உருவாக்கியவர் யார் என்று பார்த்து வந்தாங்க. இஸ்மாயில் சாச்சாவை பார்க்க வந்தாங்க ஹிதாயத்துல்லா ஹசரத். ஹைரன்பல்லே, எதற்கு சொல்ல வரேன்னு சொன்னால் அவர்களுடைய அந்த அஹ்லாக், அவருடைய அந்த தக்வா, அதுதான் உள்ளங்களை மாற்றியது. ஆலிம்களும் பெரிய ஹசரத் அவங்க அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, இப்படிப்பட்டவங்களை நான் பார்க்கணும்னு அவங்களே வந்து பார்த்தாங்க. அதுக்கு பிறகு சாச்சா ரெண்டு மூணு தடவை அங்கே போனாங்க. ஹைர், செய்தி என்னவென்று சொன்னால் நண்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு சொஹபத்தை நமக்கு அல்லாஹ் நசீபாக்கினான். அப்படிப்பட்ட மகான்களை பார்க்க முடியாது. அதாவது இப்ரா ஷா ஷாதிலி ரஹம்துல்லா அலை, அபுல் ஹசன் ஷாதிலி ரஹம்துல்லா அலை அவர்கள் ஒளி செய்து கொண்டிருக்கும், நான் முடிச்சுக்கிறேன். அந்த சமயத்தில் அவர்களுக்கு ஒரு ஒளி செஞ்சிட்டு இருந்தாங்க. தண்ணீர் தேங்கி நிற்கிது, அதாவது குளத்துல ஒளி செய்கிறாங்க. மேலிருந்து ஒரு தேள், கருந்தேள், ரொம்ப பெரிய தேள், அது உளுந்துருச்சு. உளுந்தா தண்ணியில் தத்தளிக்குது. அதால் ஏன்னா அது உயிர் வாழ்வது தரையில் தான் உயிர் வாழும், தண்ணியில் மூழ்கிடும். அவர் தண்ணியில் மூழ்கி தத்தளிக்குது, மூச்சு திணறி போய் உடனே அதன் மீது இறக்கப்பட்டு அதை தூக்கி விடலான்னு சொல்லிட்டு கரையில் விட்டுடலாம் அப்படின்னு அதை தூக்குனாங்க. தூக்கி மேலே தூக்கிட்டு வரல, அதுக்குள்ளே கொத்திடுச்சு. அது கொத்தி அந்த வேதனை தாங்க முடியாமல் கீழே விட்டுட்டாங்க. திரும்ப ரெண்டாவது அதை தூக்குறாங்க. திரும்பவும் பாதி அளவுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க, திரும்ப கொத்திடுச்சு. அந்த வலி தாங்க முடியாம விட்டுட்டாங்க. மூன்றாவது முறை அதை தூக்கினார்கள், அது கொட்டியது. அந்த வலியை தாங்கி கொண்டு தரையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க, அப்படியே தூக்கி போட்டுட்டாங்க. போட்டால் கையெல்லாம் அப்படியே செவந்து போச்சு, விஷம் ஏறுது. உடனே அவங்க வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த இலையை கொண்டு வந்து கட்டிட்டாங்க, இலையை கொண்டு வந்து வச்சு அதை மருத்துவம் செய்தார்கள். அதுக்கு பிறகு அப்போதான் அவங்களுடைய முரீதுகள் கேட்டாங்க, ஏன் இந்த மாதிரி நீங்கள் செய்றீங்க, அதுதான் கொத்துதே, ஒரு தடவை இல்லை மூணு தடவை கொத்திடுச்சு, நீங்கள் ஏன் தூக்கி அதை போட்டீங்க அப்படின்னாங்க. அப்போதான் அவங்க சொன்னாங்க, ஒரு உயிர் போகுது, ஒரு உயிர் போகுது, அதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, அதனால் நான் அதை தூக்குனேன். அதுடைய குணம் கொட்டுவது, என் குணம் காப்பாற்றணும்னு நினைக்கிறது, அதனால் நான் போராடி மூன்று முறை போராடி அதை காப்பாத்திட்டேன் என்று சொன்னார்கள். ஏனால் அந்த உயிரிலும் இறைவன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த உயிரிலையும் அல்லாஹ் இருக்கிறான். அதை பார்த்தவொடனே என்னால் விட மனசு வரலன்னாங்க. யோசிச்சு பாருங்க ஸ்மால் சாச்சா, அந்த தரீகத்து தக்குவான்னு சொல்வது இங்கே எல்லோ பேஜஸில் அவருடைய பேங்க் இருந்துச்சு. அது அங்கே வந்து போனாங்க சாச்சா, பணம் எடுக்கிறதுக்கு அதுக்கும் போனாங்க. போனால் இந்த சைடில் இருந்து கார் ஒருத்தன் வந்துட்டான் வேகமாக. அவங்க தாண்டும் போது இவன் பின்னாடி இருந்து வந்து தெரியல, சைட்லேருந்து வரான் வேகமாக. இவங்க கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணும்போது இடிச்சிட்டான். இடிச்சா கை உடஞ்சிருச்சு சாச்சாவுக்கு, கீழே விழுந்துட்டாங்க. அவனே தூக்கி காரில் போட்டு சாச்சாவை கூ தூக்கி உள்ளே ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தூக்கி உள்ளே படுக்க வச்சுட்டாங்க. கொண்டு வந்து இந்த ஆர்த்தோமெட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்து அவனும் நிற்கிறான், இடித்தவனும் நிற்கிறான், கை உடஞ்சிருச்சு, தனியாக திரும்பிருச்சு அப்படியே. உடனே அதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போதைக்கு கட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. போலீஸ் வந்து கேட்குறான், சார் நீங்கள் சொல்லுங்கள், உங்களை இடித்தது யார், அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த வழியில் அல்லா அல்லான்னு கத்திட்டு இருக்கிறாங்க சாச்சா. கேட்கும்போது சொன்னாங்க, என்னை அல்லா தான் இடிச்சான்றாங்க, என்னை யாரும் இடிக்கல, அல்லா தான் இடிச்சான் அப்படின்றாங்க. என்ன பாய் சொல்றீங்க, நீங்க சொன்னாதான் நான் ஆக்ஷன் எடுக்க முடியும், இவர் தான் இடிச்சார்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க சொன்னாதான் நான் வாக்கு மூலம் வாங்க முடியும்னு கேட்கறான். என்னை யாரும் இடிக்கல, அல்லா தான் இடிச்சான் அப்படின்றான். அப்போ அந்த இடையூறு எனக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது, இவர் எதுவும் செய்யவில்லை, இவர் ஒரு கருவிதான்னு சொல்றாங்க. இதுதான் தரீகத் தக்வான்னு சொல்லுவோம். அன்பர்களே, அந்த தக்வாவிலே இருந்தவர்கள் எந்த நிலையில் கை உடைஞ்சி வேதனையிலே அல்லாஹ் அல்லான்னு கத்துறாங்க. ஆனா இடித்தவன் முன்னாடி நிக்கிறான். ஆனா போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்க போறேன்னு சொல்லும் போது சொன்னாங்க, என்னை இடித்தவன் அல்லாஹ் தான் என்று சொல்றாங்க. அப்படியே எழுதிக்குவான்னா எழுதி கொண்டாங்க.
அந்த இடிச்சவன் நிற்க நிற்க வந்து அப்படியே கண் கலங்க நின்று கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறான். இப்படிப்பட்ட ஒரு நல்லடியார போய் நான் இடிச்சிட்டேனே. அவன் கண் கலங்குறான் இடிச்சிட்டு, இப்படிப்பட்ட ஒரு நல்லவரை போய் நான் இடிச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கறான் அவன். அன்பர்களே, அல்லாஹு அக்பர். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருந்தும் கூட, வேதனையை அனுபவித்தும் கூட அல்லாஹ்வின் சிந்தனையில் வாழ்ந்தவர்கள் சாச்சா. அப்படிப்பட்ட மகானுடைய சொஹபத்தில் இருந்ததாங்க நமக்கு ஷரியத்து முடிக்குது. அவர்கள் அதிகமாக பேசியது தரீகத், ஷரியத்து. அவர்கள் வாழ்ந்தது தரீகத், அவருடைய வாழ்க்கை தரீகத், அவர்கள் பேசியது ஷரியத். சொன்னாங்க முன்னாடி கூட, அவங்க ஷரியத் தான் பேசுவாங்க, தரீகத்து கூட பேசுனதே கிடையாது. நாம எல்லாம் பேசுறோம். அவர்கள் வாழ்ந்தது தரீகத். அல்லாஹ் அக்பர். தக்பீர் கட்டி நின்னா ஹதீஸ்ல வருது, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு. அல்லாஹ்வை எப்படி வணங்கணும்? பார்ப்பதை போல. இறைவனை நீங்கள் பார்த்து விட்டால், அல்லாஹ் முன்னாடி வந்து நின்னுட்டான், நீங்க பார்க்குறீங்க, எந்த நிலை இருக்கும், எப்படிப்பட்ட நிலை இருக்கும், அந்த நிலையிலே அல்லாஹ் வணங்க வேண்டும் என்று சொல்றான். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, இறைவனை பார்ப்பதை போல வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு, அந்த ஞானம் இல்லை என்று சொன்னால் ஃபஇன்னஹு யராக, அல்லாஹ் நம்ம பார்க்கலான்ற ஒரு எண்ணத்திலாவது வணங்க வேண்டும் சொல்லுவாங்க. அது குறைந்தபட்ச அந்தஸ்து. உயர்ந்த அந்தஸ்து என்னவென்று சொன்னால் இறைவனை பார்ப்பதை போல வணங்க வேண்டும். சாச்சா அப்படிதான் வணங்குவாங்க. அவர்கள் தக்பீர் கட்டி நின்னாங்கன்னு சொன்னா உடலெல்லாம் நடுங்கும், அப்படி நிற்பார்கள். இறைவனை பார்த்தால் எப்படி ஒருவன் நடுங்குவானோ, அரசனை பார்த்தால் எப்படி நடுங்குவானோ அப்படி தொழுதார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி சொல்லுகிறார்கள், அவர்கள் தொழுகையிலே நின்றால் அவர்கள் உடல் மஞ்சளித்து விடும் இறை பயத்தின் காரணமாக, இறை அச்சத்தின் காரணமாக அவர்கள் முகமெல்லாம் மஞ்சளாகிவிடும். அந்த அளவுக்கு அச்சத்தோடு தொழுதார்கள் சொல்லுவாங்க. அதை நாம் இஸ்மாயில் சாச்சாவுடைய தொழுகையிலே பார்த்தோம் அன்பர்களே. அல்லாஹ் ஃபதில் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பெரும் உயர்ந்த அந்தஸ்துடைய மகான்களுடைய சோபத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ், கிடைத்தவர்களுக்கு பாக்கியம், கிடைத்தவர்களுக்கு பாக்கியம் இல்லைதான், பது நசீபு தான். அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு உயர்வான அந்தஸ்துடைய உஸ்தாத்மார்கள் கிடைக்க வேண்டும் அன்பர்களே. அதை தான் அல்லாஹ்விடத்திலே நாம் வேண்ட வேண்டும். அவருடைய பிச்சிலங்கள், அவருடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்வான அந்தஸ்தையும் அவருடைய தரஜாயை மென்மேலும் உயர்த்தி அவருடைய அருள் பார்வை கிடைத்து நாமும் ஷரியத்திலே ஷரியத்துடையவர்களாக வாழக்கூடிய அவர்கள் சாச்சா போல ஷரியத்தை நாம் பேண முடியாவிட்டாலும் அவர்கள் மாணவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்காவது ஷரியத்தை பேணும் நசீபி அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. வாஹிர்தானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.